The AINU anthem, I would like to congratulate whoever has written this lyrics as well as whoever has sung, and the மூணு பேர்.
Thank you ma'am. தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு ஒரு டிக்ஷனரி இருந்தது அப்படின்னா, அதுல ஃபிட்னஸ் மாரத்தான் அப்படின்னு இருந்தா அதுல பாத்தீங்கன்னா நம்ம மினிஸ்டர் சாருடைய பேர் தான் இருக்கும். இந்தியால 22க்கும் அதிகமான மாநிலங்கள்ல மாரத்தான் போட்டிகள்ல பங்கேற்று இருக்காரு. 150க்கும் மேற்பட்ட மாரத்தான் போட்டிகள்ல வந்து பங்கேற்று இருக்காரு. சோ அதுக்கு முன்னாடி திருமதி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
திருமதி தமிழ்ச்சி தங்கபாண்டியன் அவர்களை கௌரவிக்க திருமதி ஆதிலட்சுமி KKS Ramachandran அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். Thank you madam. So இன்னைக்கு ஃபிட்னஸ் அப்படின்னா தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு ஒரு ரோல் மாடலா இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களை இந்த சிறப்புமிக்க நிகழ்வில் உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
Asian Institute of Nephrology and Urology என்கின்ற ஏனு கிட்னி ரன் எனும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் பங்கேற்றவர்களுக்கு பாராட்டுக்களையும் தெரிவிக்கிற அந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு வருகை தந்து உரை நிகழ்த்தி வீற்றிருக்கிற தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரிய சகோதரி திருமதி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய இனிய நண்பர் மருத்துவர் கலாநிதி வீராசாமி அவர்களே, பெருமதிப்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய திரு மோகன் சார் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்து வீற்றிருக்கிற பெருமதிப்புக்குரிய திருமதி KKSSR அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சியினை மிக சிறப்பாக வடிவமைத்து நடத்தி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய மருத்துவர் அருண் அவர்களே, இந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் அன்புக்கினிய சகோதரி ராதிகா அவர்களே, மரியாதைக்குரிய திரு விநாயகமூர்த்தி அவர்களே, வருகை தந்திருக்கிற மருத்துவர் பெருமக்களே, மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்களே, பத்திரிகையாளர்களே, ஊடகவியலாளர்களே, உங்கள் துணை பேருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அருண் சார் 2 நாளுக்கு முன்னாடி வந்து இந்த மாரத்தான்ல கலந்துக்கணும்னாரு. அது எப்படி தொடங்கி வைக்கிறதா முடிச்சு வைக்கிறதான்னு கேட்டேன். அது முதல்ல தொடங்கி வைக்கிறதுக்கு வாங்க அப்படின்னாரு. தொடங்கி வைக்கிறதுனா எத்தனை மணிக்கு வரணும்னு, 6 மணிக்கு வாங்கன்னாரு. அப்புறம் என்ன நினைச்சா தெரியல, மறுநாள் போன் பண்ணி தொடங்கி வைக்கிறத காட்டிலும் நீங்க முடிச்சு வைக்கிறதுக்கு வந்தா நல்லா இருக்குமேன்னாரு. Thanks சார்னு. ஏன்னாரு, அதுக்குள்ள என் ஓட்டத்தை முடிச்சுட்டு நான் அங்க வந்துருவேன். காலையில 6 மணிக்குன்னா என்னோட ஓட்டம் தடைப்பட்டுரும். நீங்க 7:30 மணிக்குன்னும் போது நிச்சயமா என் பார்ட்டை நான் பினிஷ் பண்ணிட்டு வந்துருவேன் அப்படின்ட்டு நன்றி சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு காலையில நானும் என் பிஎஸ்ஓவும் என் நண்பர் ஜெகனும் 5 மணிக்கு வீட்டுல ஆரம்பிச்சோம். கிரீன்வேஸ் ரோட்ல 5 மணிக்கு ஆரம்பிச்சு போட்ல ஒரு ரவுண்ட் அடிச்சோம். அப்படியே காந்தி மண்டபம் ரோடு வந்து ஐஐடிக்குள்ள போய் தரமணி என்ட்ரன்ஸ், வேளச்சேரி என்ட்ரன்ஸ், திரும்ப ஐஐடி என்ட்ரன்ஸ் வந்தோம். 15.5 கிலோமீட்டர். 15.5 கிலோமீட்டர் ஓடி முடிச்ச உடனே பார்த்தோம் மணி 7 ஆச்சு. சரி 7:30க்கு டாக்டர் வர சொன்னாரு, வந்துருவோன்ட்டு கிளம்பி இங்க வந்துட்டோம். ஸோ இங்க வரத்துக்கு முன்னாடி நான் ஒரு 15.5 கிலோமீட்டர் ஓடியும் நடந்து முடிச்சுட்டு தான் இங்க வந்திருக்கிறேன். இது ஏன் சொல்றேன்னா, இப்போ இதுக்கு டாக்டருக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லணும். இன்னைக்கு நான் ஓடுறதுக்கு அவர் காரணம்.
இன்னைக்கு ஓடுறதுக்கு மட்டும் இல்லை, இப்ப தொடர்ச்சியா நான் ஓடி நிற்கிறதுக்கு அவர் காரணம். நீங்க ஆச்சரியமா நினைக்கலாம். நான் இந்த மாரத்தான் 2014 ஓட ஆரம்பிச்ச உடனே ஒரு 2 வருஷம் அதோட ப்ரொசீஜர் தெரியாம ஓடி நின்னேன். காட்டு, அதாவது தண்ணி குடிக்கிறது, ஹைட்ரேஷன் எடுத்துக்கிறது, இதெல்லாம் ஒன்றும் தெரியாது. பாட்டுக்கு ஓடி நிற்பேன். 21 கிலோமீட்டர் ஓடி முடிக்கணுங்கிற வெறித்தனம் மட்டும்தான் இருக்கும். 21 கிலோமீட்டர் ஓடி முடிக்கிறப்ப ஒரு 2, 2.25 மணி நேரம் அந்த மாதிரி நேரத்துல ஓடி முடிச்சிருவேன். ஓடி முடிச்ச உடனே ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் படுத்துப்பேன். இந்த ஆல்காட் ஸ்கூல்ல 4-5 தடவை விநாயகமூர்த்தி என்ன அலக்க தூக்கி கார்ல எல்லாம் வச்சு எடுத்துட்டு போயிருக்காரு. காலில் கிராம்ப் வந்துடும், 2 காலும் கிராம்ப் வந்துடும். அப்போ ஒட்டுமொத்த நீர்ச்சத்தும் வெளியேறி ஓடவே முடியாம போய் கிராம்ப் வந்துடும். ஒரு 18-19 கிலோமீட்டர்ல ஓடும் போதே கிராம்ப் வரும். இருந்தாலும் நொண்டி நொண்டின்னு வந்து முடிச்சிட்டு எப்படியாவது வீட்டுக்கு போய் சேர்ந்துருவேன். அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது இது நீர்ச்சத்து குறையிறதால கிராம்ப் போறது. ஓட ஆரம்பிச்ச உடனே ஒட்டுமொத்த வேர்வையும் வெளியேறிடுது, அதனால கிராம்ப் போறதுன்னு தெரிஞ்சது. கிராம்ப் வந்ததுக்கு அதுக்கப்புறம் வந்து ஹைட்ரேஷன் எடுக்க ஆரம்பிச்சோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் இந்த நீர் சத்து வெளியேற வெளியேற கிட்னியில போய் ஸ்டோன் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டோன் ஃபார்ம் ஆகி பெரிய பிரச்சனையான உடனே சார் கையில தான் ட்ரீட்மெண்ட் போனோம். சார் என்ன பண்ணாரு, ஸ்டண்ட்லாம் வச்சு கிட்னிலாம் அந்த கிட்னியில் இருக்கிற ஸ்டோன்லாம் ரிமூவ் பண்ணிட்டாரு. இப்போனாக்கா ரொம்ப ஈஸி. அப்போ ஸ்டண்ட்லாம் வைக்கணும். இப்போ இங்க வந்து ஒரு ரோபோட்டிக் எக்யூப்மெண்ட் இப்போ இது பண்ணிருக்கிறோம். இது என்ன அறுவை சிகிச்சை இல்லாமையே ஸ்டண்ட் வைக்காமையே ஸ்டோனை எடுக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு கருவியை இந்த நிகழ்ச்சியின் மூலமா நாம இப்போ தொடங்கி வச்சிருக்கிறோம். ஆனா அப்ப ஸ்டண்ட் எல்லாம் வச்சு எனக்கு ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 10 நாள் பக்காவா நீங்க ஓடக்கூடாது நடக்கூடாதுன்னு அவங்களுக்கெல்லாம் நான் இப்போ ட்ரீட்மெண்ட் முடிச்ச உடனே கேட்டேன், சார் இனிமே நான் ஓடவே முடியாதான்னு கேட்டேன். அப்போ சொன்னார், 10 நாள் தானே சொன்னேன், அதுக்கப்புறம் நீங்க ஓடுங்கன்னாரு. ஸோ 10 நாளுக்கு அப்புறம் நான் இன்னைக்கு தொடர்ச்சியா ஓடுறதுக்கு டாக்டர் அருண் காரணம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் இன்னைக்கு இந்த விழிப்புணர்வுங்கிறது ரொம்ப அவசியமான ஒண்ணு. இன்னைக்கு எல்லாருமே மருத்துவர்கள் எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் எடுப்போம் அப்படின்னு சொன்னாலும் இதுக்கு இன்னைக்கு உடற்பயிற்சி, அதற்கான விழிப்புணர்வு, குறிப்பா இந்த நடைப்பயிற்சி ஓட்டப்பயிற்சிங்கிறது எந்த அளவுக்கு அவசியமான ஒண்ணுங்கிறது எல்லா மருத்துவர்களும் உணரவே தொடங்கி இருக்கிறார்கள். அண்மையிலே கூட இந்த கார்டியாலஜி டாக்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் ஒண்ணு கோயம்புத்தூர்ல நடந்தது, நானும் கூட போயிருந்தேன். அப்ப இப்ப இந்த கார்டியாக் டெத்துங்கிறது நிறைய நடந்திருக்கு. இப்ப ஒரு 40 வயசு 35 வயசுலாம் டெய்லி இப்போ என்ன மாதிரியான ஆளுகள், நானா இருந்தாலும் தமிழச்சி தங்கபாண்டியன், டாக்டர் வீராசாமி, இவங்க எல்லாமே இப்போ டெய்லி ஒரு 2-3 டெத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. போகும்போது அவங்கள கேட்டோம்னா எல்லாருமே சொல்றது இதுதான் கார்டியாக் அரெஸ்ட் தான் டெத்துக்கு காரணம் அப்படின்றாங்க. உண்மையிலேயே வருத்தமா இருக்கு. 30-40 வயசுலயுமே 50 வயசுக்குள்ளார இருக்கிறவங்கள நிறைய இறப்புகள். இப்ப இது கோவிட்க்கு பின்னாடி இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்திருக்குன்னு WHOவும் இது சம்பந்தமான ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆஃப்டர் கோவிட் இந்த கார்டியாக் டெத் வந்து நிறையவே வந்து நிற்குங்கிறது இன்னைக்கு நிரூபணமான ஒன்று. அதுக்கு வந்து எந்த மாதிரியான தீர்வு என்பதை மருத்துவ பெருமக்கள் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட நான் எல்லா இடத்துலையும் சஜஸ்ட் பண்றது என்னன்னா, அது வரும் கோவிட் வந்துருச்சு, இனிமே நம்ம வாழ்ந்துதான் தீரணும். டாக்டர் சௌமியா சாமிநாதன் WHOட சயின்டிஸ்ட் சொல்றது என்னன்னா, இனிமே எதிர்காலத்துல இந்த மாதிரி எல்லா வைரஸும் தொடர்ச்சியா வந்துதான் இருக்கும், இனிமே நம்ம போராடி தான் வாழ்க்கையை நடத்தணும். அப்படி இருக்கும்போது டெய்லி நாம ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் நமக்காக இந்த ஓடுறது நடக்கிறது இந்த பயிற்சி எடுத்துக்கணும்னா இதுல இருந்து நாம மீண்டு வரலாம் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. அந்த வகையில் இன்னைக்கு நிறைய மருத்துவர்களும் அதை ஒப்புக்கொண்டு அதற்கான விழிப்புணர்வை தொடர்ச்சியா ஏற்படுத்திருக்கிறாங்க. அந்த வகையில் தான் AINU சார்பில் டாக்டர் அருண் அவர்கள் இன்னைக்கு இதை பண்ணிருக்கிறாங்க. அடுத்த வாரம் கூட நான் 2 மாரத்தான் தொடங்கி வைக்கிறேன் 12ஆம் தேதி. அந்த மாரத்தான் நடத்துறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரேடியாலஜி டாக்டர் கான்ஃபரன்ஸ் ஒரு அசோசியேஷன் தான் அந்த மாரத்தான் நடத்துறாங்க. ஒரு 10 கிலோமீட்டர் நீலாங்கரையில போய் தொடங்கி வைக்க போறேன். இன்னொரு மாரத்தானும் OMRல ஒண்ணு பண்றாங்க. இப்ப எல்லா டாக்டர்ஸுமே மாரத்தான் வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துற அந்த நல்ல நிலைக்கு மருத்துவர்களும் வந்திருக்கிறார்கள். ஏதோ மருத்துவம் பார்க்கணும் போகணும், கிளினிக்ல உட்கார்ந்து இருந்து வந்த பேஷண்ட் கையில பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி இல்லாம விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருமுன் தடுப்பது எப்படி என்பதையும் இன்றைக்கு மிக சிறப்பான விஷயங்கள்ல முன்னெடுத்துருக்காங்க. அதுக்கு டாக்டர் அருண் வந்து முன்மாதிரியாக இருப்பது என்பது மகிழ்ச்சியான ஒன்று. இங்க பேசிய தமிழச்சி தங்கபாண்டியனாக இருந்தாலும், மரியாதைக்குரிய அண்ணன் மோகன் அவர்களாக இருந்தாலும், வீராசாமி அவர்களாக இருந்தாலும், நான் ஓடுறதை பற்றி எல்லாம் பேசினாங்க. நான் இந்த ஜனவரி 1 எல்லாருமே ஒவ்வொரு ரெசல்யூஷன் எடுத்துப்பாங்க. ஒருவேளை முழு நேரமும் தண்ணி அடிக்கிறவங்களா இருந்தா என்ன ஒரு முடிவு எடுப்பாங்கன்னா, நாம இனிமே குறைச்சி அடிக்கணும், அது ஒரு வருஷம் எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் குறைச்சி அடிக்கிறவங்களா இருந்தா என்ன பண்ணுவாங்க, இனிமே நம்ம தண்ணி அடிக்கிறதே விட்டுடணும்னு ஒரு முடிவு எடுப்பாங்க. அது மாதிரி வெத்தலை பாக்கு போடுறவங்க, பீடி சிகரெட் குடிக்கிறவங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பழக்கம் இருக்கிறவங்க யாராவது சொல்லி சொல்லி அவங்கள அறிவுறுத்தி அதுக்கப்புறமா ஜனவரி 1 தான் அவங்களுக்கு புத்தியா பிறக்கும். ஜனவரி 1ல இருந்து நான் இனிமே இதை விட்டுருவேன். ஏன் டிசம்பர்ல விட்டா யாரும் கேட்கறாங்களா என்ன? ஆனா ஒரு முடிவு எடுப்பாங்க, நாங்க ஜனவரி 1ல இருந்து அந்த கெட்ட பழக்கத்தை விடுவோம். அப்ப நீன்னு நீங்க என்ன கேட்கலாம், நான் நல்ல வேலை பிறந்ததுல இருந்தே வெத்தலை பாக்கும் போறதில்ல, பீடி சிகரெட்டும் குடிக்கிறதில்ல, வேற எந்த மது பழக்கம் அந்த மாதிரி இதெல்லாம் எதையும் தொட்டதில்லை. அது அந்த எனக்கு இப்ப இந்த ஜனவரி 1 எல்லாரும் ஒரு தீர்மானம் போடுறாங்களே, நாமளும் ஒரு தீர்மானம் எடுப்போம்னு எடுத்தேன். அப்புறம் எடுத்துட்டு இப்ப என்னுடைய சமூக வலைதளத்திலையும் எழுதினேன். என்ன எழுதியிருக்கிறேன்னா, இந்த வருஷத்துக்கான ஒட்டுமொத்த மணி நேரம் 8760 மணி நேரம். 8760 மணி நேரத்துல எனக்கான நேரமா ஒரு 500 மணி நேரத்தை எடுத்துப்பேன். இந்த 500 மணி நேரத்துல டெய்லி ஓடுவேன், நடப்பேன் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து அதை அறிவிச்சிருக்கிறேன். அறிவிச்சுட்டு அதோட விட மாட்டேன். ஒரு டிசம்பர் 31 வரைக்கும் நான் இருந்தேன்னா 31 அன்னைக்கு சாயந்தரம் இதை எடுத்து அந்த நான் ஓடி முடிச்ச ரெக்கார்ட்லாம் என்னோட செல்ல ரெக்கார்ட் ஆகும். அதை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நிச்சயமா பேஸ்புக்ல போட்டு 500 மணி நேரம் இந்த ஆண்டு ஓடி முடித்து விட்டேன், நடந்து முடித்து விட்டேன்னு போடுவேன். 500 மணி நேரம் ஓடினேன்னா டெஃபினட்டா ஒரு 3000 கிலோமீட்டர் மேல ஓடி இருப்பேன் இந்த வருஷம். அதை வந்து அந்த பேஸ்புக்ல போடுவேன். 31ஆம் தேதி நீங்க டிசம்பர் சாயந்தரம் பார்க்கலாம். அது வந்து நான் 500 மணி நேரம் போயிருக்கேன். நான் இன்னைக்கு 2 மணி நேரம் ஓடி இருக்கிறேன். அப்ப 500 மணி நேரம் நான் ஓடணும்னா ஒவ்வொரு நாளும் 1.5 மணி நேரம் கண்டிப்பா ஓடி ஆகணும். இன்னைக்கு ஒரு 2 மணி நேரம் ஓடி இருக்கிறேன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு அரை மணி நேரம் நான் சேவ் பண்ணிக்கலாம், வேலை இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோம். இது ஏன் சொல்றேன்னா, இது வந்து இன்னைக்கு மருத்துவ உலகமே கூட இன்னைக்கு ஒப்புக்குன்னு இருக்கு. அதனாலதான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலோடு வருகிற நிதிநிலை அறிக்கையில் இந்த உடற்பயிற்சி சம்பந்தமான விழிப்புணர்வை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஏற்படுத்துகிற வகையில் ஒரு சிறப்பான அறிவிப்பினை வெளியிடவிருக்கிறோம். அது இப்ப சொல்லக்கூடாது, பட்ஜெட் ரகசியத்தை வெளியிடக்கூடாது. இருந்தாலும் இந்த உடற்பயிற்சிக்கான ஒரு விழிப்புணர்வு தமிழ்நாடு முழுவதிலும் ஏற்படுத்துவதற்கான ஒரு நல்ல ஏற்பாட்டை நிதிநிலை அறிக்கையில் தெரிவிக்கவிருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு எடுத்து கூறி இந்த சிறப்பான நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்து மிக சிறப்பான ஒரு விழிப்புணர்வாக இதை ஏற்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய மருத்துவர் அருண் அவர்களுக்கும் அவருடைய குழுவினருக்கும் என்னுடைய பாராட்டுதல்களையும் வாழ்த்துதல்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கௌரவிக்க டாக்டர் அருண்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். Thank you sir. அடுத்ததாக நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்த பரிசளிப்பு விழா. இந்த மாரத்தான் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு. முதல் பொது ஆண்கள் பிரிவில் முதல் பரிசு ஆத்வி சைக்கிளை வெல்லக்கூடிய நபர் பிப் நம்பர் 2203. ஆண்கள் பிரிவு 5 கிலோமீட்டர் மாரத்தான் போட்டியில் முதல் பரிசாக ஆத்வி சைக்கிளை வெல்லும் நபர் பிப் நம்பர் 203. வாழ்த்துக்கள். ஆண்கள் பிரிவுல ஆத்வி எலக்ட்ரிக் பைசைக்கிள். அடுத்ததாக ஆண்கள் பிரிவு. அடுத்ததாக பெண்கள் பிரிவில் முதல் பரிசை வெல்லக்கூடிய நபர் பிப் நம்பர் 314. கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம். காலையிலேயே 5 கிலோமீட்டர் ரன். பெண்கள் பிரிவில் ஆத்வி சைக்கிளை வெல்லும் நபர் 314. முதல் பரிசாக ஆத்வி எலக்ட்ரிக் சைக்கிள். அடுத்ததாக ஆண்கள் பிரிவு இரண்டாம் பரிசு bib number 207. Digital watch பரிசை வெல்லக்கூடிய நபர் 207. ஆண்கள் பிரிவு இரண்டாம் பரிசு. பெண்கள் பிரிவு இரண்டாம் பரிசு bib number 328. Fossil watch இரண்டாம் பரிசு 328. மூன்றாம் பரிசு ஆண்கள் பிரிவு bib number 006. JBL speakers இவர்களுக்கு வழங்கப்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பரிசுகளை வழங்குகிறார்கள். பெண்கள் பிரிவு மூன்றாம் பரிசு பிப் நம்பர் 333.
பெண்கள் பிரிவு மூன்றாம் பரிசு பிப் நம்பர் 333. அடுத்ததாக சிறப்பு பரிசு ஆண்கள் பிரிவு பிப் நம்பர் 080. அடுத்ததாக பிப் நம்பர் 080 சரிகம கார்வான் கிட் இவர்களுக்கு வழங்கப்படுகிறது. பெண்கள் பிரிவு சிறப்பு பரிசு பிப் நம்பர் 314. பெண்கள் பிரிவு சிறப்பு பரிசு பிப் நம்பர் 314. அடுத்ததாக ஆண்கள் பிரிவு சிறப்பு பரிசு 314 பிப் நம்பர் பெண்கள் பிரிவு. அடுத்ததாக ஆண்கள் பிரிவு 405 bib number 405 Saregama Carvaan special kit வெல்லக்கூடிய நபர் bib number 40 Fire Bolt watch. அடுத்ததாக ஆண்கள் பிரிவு 402 bib number Fire Bolt watch. 106 ஆண்கள் பிரிவு சிறப்பு பரிசு ஃபயர் போல்ட் வாட்ச்.
அடுத்ததாக ஆண்கள் பிரிவு 402 ஃபயர் போல்ட் வாட்ச் சிறப்பு பரிசு, கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம். அடுத்ததாக பெண்கள் பிரிவு 439 bib number 439 பெண்கள் பிரிவு
லஞ்ச் டோக்கன் நினைக்கிறேன். அது 11 இல்ல.
439. அடுத்ததாக 104. அடுத்ததாக 408 மேல்.
பாண்டியனாக்கு லைட்டா, பாண்டியனாக்கு நான்
அடுத்ததாக பெண்கள் பிரிவு 301, 301 பெண்கள் பிரிவு சிறப்பு பரிசு ஃபயர் போல்ட் வாட்ச். அடுத்ததாக 15 வயது category fire bolt watch 016, bib number
pass பண்ணிட்டேன்.
of பண்ணிட்டியா?
016.
ஆஃப்டர் ஸ்பீச் முடிஞ்சு இந்த பிட் நம்பர் வரும்போது பாதியில பாஸ் பண்ணிட்டேன்.
கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம்.
ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிடும்.
15 வயதிற்கான கேட்டகரியில இந்த தம்பி
அப்படியா?
ஒன்று ஆஃப் பண்ணா ஒன்று ஆட்டோமேட்டிக்கா 13 செகண்ட் வெயிட் பண்ணும்.
ஜெயிச்சிருக்காரு. அடுத்ததாக பெண்கள் பிரிவு 045, 15 வயது வரையிலான category bib number
30 செகண்ட் படி வெயிட் பண்ணுது. சிக்னல் எதுவும் கிடைக்குன்னா ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிடும்.
நான் பாஸ் பண்ணி,
045.
ஆஃப் பண்ணிடு, தேவை கிடையாது.
ஏன்னா இங்க பேச ஆரம்பிச்சேன்.
Okay okay.
Kids category,
இது பேஸ், அதுதான் voice.
so kids category 045.
இது பேஸ், இது அதான் வாய்ஸ். இதுதான்.
அடுத்ததாக கிட்ஸ் கேட்டகரி 210.
இந்த மாதிரி எங்கன்னா மாட்டி விட்டு கூட கம்முன்னு உட்காந்துடலாம். இங்கேயோ இல்லை அங்கேயோ மாட்டி விட்டு
நான் பேக்ல மாட்டிட்டு நேரா
போதும். மேலே மேலே பாருங்க.
அடுத்ததா ஃபயர்போல் வாட்ச் சாய் மித்ரா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
இதுல மாட்டிட்டேன். இது கரெக்டா இருக்குல்ல?
டைம்னா
வாங்கிருங்க.
சாய் மித்ரா
அவ்வளவுதான். அடுத்து அங்கே கிளம்பலாம்.
அவ்வளோதான்.
ஆ, ஓகே. உங்க கூட சங்கர்னா வராரா?
108 bib number, please welcome
இல்லை, அவர் கிடையாது.
அப்ப நான் உங்க வீட்டுக்கு வந்துடவா?
108.
வா, எங்கன்னா வா.
நாகவல்லியா போறாங்க. நம்ம ரெண்டு பேரும் போயிடலாம்.
அடுத்ததாக சிறப்பு பரிசுகளை வழங்க சன்லேண்ட் உரிமையாளர் திரு KT Narayanan அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஒன்றும் இல்லை, குளிச்சுட்டு மட்டும் ரெடியாகிறேன்.
10 நபர்களுக்கு சன்லேண்ட் நிறுவனம் சார்பாக கிஃப்ட் ஹேம்பர் வழங்கப்படுகிறது. ஆண்கள் பிரிவு bib number 405, bib number 405 Sunland நிறுவனம் வழங்கக்கூடிய கிஃப்ட் ஹேம்பர் 405. இருக்கீங்களா? அடுத்ததாக 108 ஆண்கள் பிரிவு. அடுத்ததாக 080 ஆண்கள் பிரிவு 080 025 அடுத்து 051. அடுத்து பெண்கள் பிரிவு 311. கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம். ஸோ காலையிலேயே 4 ஓ கிளாக்லாம் வந்து அவங்களுடைய ரன்னை வெற்றிகரமா முடிச்சிருக்காங்க. அடுத்து ஃபீமேல் 334, பிப் நம்பர் 334. அடுத்து 350, பெண்கள் பிரிவு bib number 350. 366, bib number 366. அடுத்து பிப் நம்பர் 356. சோ திரும்ப நம்பர்ஸ் படிக்கிறேன். பெண்கள் பிரிவு சிறப்பு பரிசு 311. அடுத்த நம்பர் 33.